நம்ம ஆட்சி எத்தனை காலத்துக்கு? எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, குவாலிய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, மைசூர் சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, திருவிதாங்கூர் சமஸ்தானம் வீழ்ந்திருக்கிறது, மிகப்பெரிய சமஸ்தானங்களும் இந்த நாட்டிலே வீழ்ந்திருக்கிறது. நேபாளத்தில் நல்லாட்சி கொடுத்தேன்னு சொல்லி இருந்தான், வீழ்ந்துட்டான். இலங்கையில நான் ஈழத்தமிழர்களை கொண்டடித்து விட்டேன் என்று கொக்கரித்த ராஜபக்சே விழுந்துட்டான். நீ எம்மாத்திரம், நீ எம்மாத்திரம், எத்தனை காலத்துக்கு இந்த கொள்ளையடிப்ப? கொள்ளையடிச்சு என்ன பண்ணுவ? என்ன பண்ணிடுவ? பணத்தை பூரா அள்ளி தின்றுவியா? அதிகபட்சம் ஒரு ரூம்ல தான் படுக்க முடியும். ஒன்பது மணிக்கு ஒரு ஏசி ரூமு, பத்து மணிக்கு ஒரு ரூமு, பன்னெண்டு மணிக்கு ஒரு ரூமு, அப்படி படுக்க முடியுமா? பத்து ரூம் கட்டி வச்சு பத்து ரூம்லையும் டென் ஹவர்ஸ் தூங்க முடியுமா? ஒரு ரூம் தான் தூங்க முடியும், ஒரு பெட்டு தான், ஒரு பெட்ஷீட் தான் போத்த முடியும். இருபது பெட்ஷீட்டை போத்தனா வெந்து செத்து போயிருவேன். பத்து பெட்டு அடுக்கி போட்டா கூட கீழே விழுந்து செத்து போயிருவேன். நாலு சப்பாத்தி, அதுவும் சுகர் வந்துடும் பல பேருக்கு, திமுக காரங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல சுகர் பேஷண்ட். மூணு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி இரவு ஏழு மணிக்கு மேல சாப்பாடு கிடையாது, காய்கறி முட்டை அவிச்ச முட்டை தான், சோழி முடிஞ்சு. இதுக்கு தான் இந்த கொள்ளையா? மெட்ஃபார்மின் போட்டுக்கிறோம், கிளிமிபேர் கிளிமிபேர் போட்டுக்கிறோம், டெல்மிசெட்டான் போட்டு தான் பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மருந்து மாத்திரையில பிபி சுகர் வந்து மருந்து மாத்திரை ஓடுற கொலை கொள்ளையா கொள்ளடிக்கிறீங்க. இதுல அதிகாரிகள், அந்த விஏஓ, தாசில்தாரு, ஆர்ஐ, அரசு சம்பளம் கொடுக்குது. ஒரு விவசாயி போய் அடங்கல் வாங்கணுங்க. இந்த இவர் ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, சுப்பையா மகன் இவரு ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு, ரெண்டு ஏக்கர்ல ஒரு விவசாயம் பண்ணிருக்காரு, நெல் மூட்டையில அறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அடங்கல் வாங்க விஏ ஓட்ட போய் சான்றிதழ். இந்த அடங்கலுக்கு அவனுக்கு ஐநூறு ரூபா அடங்க. அந்த ஐநூறு ரூபா கொடுத்தா அவர் அடங்கல் கையில கையெழுத்து போடுறாரு. இல்ல அவர் பிகு பண்ணிக்குவார், என்ன நெல் இல்லையா ரெண்டு ஏக்கர் இல்லையா ஒண்ணு புள்ளி எண்பத்தஞ்சு ஏக்கர் மாதிரி இருக்க, இல்ல வரப்பு கொஞ்சம் கோணலா இருக்க, உங்க இடம் தானே, உங்க அப்பா பேர் சுப்பையா தானா, இல்லையே நீங்க வந்து உங்க அப்பா பேர் கன்னியாகுமரியில போட்டிருக்கு சர்டிபிகேட்லன்னு ஆயிரம் கேள்வி கேட்டு அவன் ஐயா சாமி இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்க அடங்கலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் அந்த அடங்கலை கொண்டு போய் அவன் கொண்டு போய் நெல் கொள்முதல ஏத்தி அப்புறம் அந்த பிசிக்கு காசு கொடுத்து அப்புறம் சுமை தூக்குதலுக்கு காசு கொடுத்து, ஏ எத்தனை பேருக்குடா இப்படி காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து என்ன வந்து சேரும்? வட்டிக்கு வாங்கிய பணத்திற்கு வட்டி கட்ட முடியாமல் விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான் உங்கள் ஆட்சியில. வட்டிக்கு வாங்கின பணத்துக்கு வட்டி தான் கட்ட முடியுது. வட்டி கொடுக்க யாருன்னு பார்த்தா அதுவும் திமுக காரன். அவன்கிட்டே வட்டிக்கு வாங்கி உழைச்சி வட்டியை கொடுத்துட்டு இவன் தூக்குல தொங்குறான்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.